இந்த உலக வாழ்க்கை வெறும் ஒரு விளையாட்டும் பொழுதுபோக்கும் தான். ஆனால் உண்மையான சிறந்த இல்லம் ஆகிரத் இல்லமே, அதாவது அல்லாவை அஞ்சுகிறவர்களுக்கு. நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நாம் பல நேரங்களில் உணர்வதே இல்லை காலம் எவ்வளவு வேகமாக கடந்து செல்கிறது என்று. நாம் பிஸியாக இருக்கிறோம், வேலைகளில் மூழ்கியிருக்கிறோம், கவனம் சிதறியிருக்கிறோம். திடீரென்று நாம் கேட்கிறோம், ரஜப் மாதம் ஆரம்பமாகிவிட்டது. இது வெறும் ஒரு அறிவிப்பு அல்ல, இது ஒரு நினைவூட்டல். ஏன் இது நினைவூட்டல்? ஏனெனில் ரஜப் சாதாரணமான மாதமல்ல. இது இஸ்லாமிய நாட்காட்டியில் உள்ள மற்ற மாதங்களைப் போல ஒரு சாதாரண மாதம் கிடையாது. அல்லாஹ் தானே குரானில் குறிப்பிட்டுள்ள 4 புனித மாதங்களில் ஒன்றுதான் ரஜப். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், அவனிடம் மாதங்களின் எண்ணிக்கை 12, அவற்றில் 4 புனிதமானவை. இந்த 4 மாதங்களின் பெயர்களை நாம் ஒரு சஹீஹ் ஹதீஸிலிருந்து அறிகிறோம். அவை துல்கஅதா, துல்ஹஜ்ஜா, முஹர்ரம் மற்றும் ரஜப். அதனால் ரஜபுக்கு ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து இருக்கிறது. எதற்கெல்லாம் புனிதம், எதற்கு அல்ல, அதை தேர்வு செய்பவன் அல்லாதான். அல்லாஹ் இந்த 4 மாதங்களை தேர்ந்தெடுத்தான். அதில் ஒன்றுதான் ரஜப். எந்த ஒரு விஷயம் புனிதமாக இருந்தாலும் அதோடு சேர்ந்து பொறுப்பும் வரும். புனிதம் என்றால் அது வெறும் ஸ்பெஷல் என்று பெயர் வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, அந்த காலத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதே முக்கியம். இந்த மாதத்தில் செய்யப்படும் நல்ல செயல்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். இந்த மாதத்தில் செய்யப்படும் பாவங்கள் அதிக கனமானதாக இருக்கும். இது மக்காவில் செய்வதை போன்றது. மக்காவில் ஒரு நல்ல செயல் செய்தால் அதற்கு அதிக நன்மை, அதே மக்காவில் ஒரு பாவம் செய்தால் அதற்கான தண்டனையும் கடுமையானது. செயல் ஒரே மாதிரி இருந்தாலும் அந்த இடத்தின் புனிதம் காரணமாக பொறுப்பு அதிகரிக்கிறது. அதே விதிதான் ரஜபுக்கும் பொருந்துகிறது. அதனால் உலமாக்கள் சொல்கிறார்கள், ரஜபில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. நம்முடைய ஈமானில் அதிக கவனம் இருக்க வேண்டும். சிறிய விஷயங்களில் கூட நாம் அல்லாவின் கட்டளையை பின்பற்றுகிறோமா இல்லையா என்பதை கவனிக்க வேண்டும். அதாவது ரமலானுக்கான தயாரிப்பு ரமலானில் தொடங்குவதில்லை, அதற்கு முன்பே தொடங்க வேண்டும். உலமாக்கள் இதை ஒரு அழகான உதாரணம் மூலம் விளக்குகிறார்கள். ரஜப் விதை விதைக்கும் மாதம், ஷாபான் அந்த விதைக்கு தண்ணீர் ஊற்றும் மாதம், ரமலான் அறுவடை செய்யும் மாதம். ரஜபில் நீங்கள் விதை விதைக்க வேண்டும், ஷாபானில் அதை பராமரிக்க வேண்டும், ரமலானில் தான் அதன் பலனை அறுவடை செய்ய முடியும். நேர்மையாக பேசினால் நம்மில் பலர் ரஜப் ஷாபானில் தயாராகுவதில்லை. நமது வாழ்க்கை வழக்கம் போலவே செல்கிறது. அதே பழக்கங்கள், அதே கவனச்சிதறல்கள். திடீரென்று ரமலான் வந்துவிடும். அப்போது எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் செய்ய நினைப்போம். அதிக நமாஸ், அதிக நஃபில் இபாடத், அதிக குரான், கடுமையான கட்டுப்பாடு. 2 நாட்களில் நாம் சோர்வடைந்து விடுவோம். நமக்கு சக்தி இல்லை என்று நினைப்போம். ஆனால் பிரச்சனை உங்கள் பலவீனத்தில் இல்லை, உங்கள் தயாரிப்பில் தான். விதை விதைக்காமல் தண்ணீர் ஊற்றாமல் பழம் எதிர்பார்க்க முடியாது. அறுவடை காலத்தில் மட்டும் தண்ணீரும் வளராது.
எதுவும்
ரமலான் ஆரம்பிக்க வேண்டிய காலம் அல்ல, ரமலான் நீங்கள் தயாரித்ததை சேகரிக்கும் காலம். ஷாபான் ஏன் முக்கியம்? ஏனெனில் அந்த மாதத்தில் நமது செயல்கள் அல்லாவின் முன்னால் உயர்த்தப்படுகின்றன. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானில் அதிகமாக நோன்பிருந்தார்கள். அவருடைய செயல்கள் அல்லாவிடம் உயர்த்தப்படும் போது அவர் இபாதத்தில் இருக்க விரும்பினார். ஷாபான் இதயத்தை சுத்தம் செய்யும் மாதம், நோக்கங்களை சுத்தம் செய்யும் மாதம், பகை, பொறாமை, கசப்பு இவைகளை விட்டுவிடும் மாதம், உறவுகளை சரி செய்யும் மாதம். இதயம் கனமாக இருந்தால் இபாதத்தும் கனமாக இருக்கும். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும்: சமநிலை. ரஜப் புனித மாதம் என்பதால் சிலர் புதுமையான இபாதத்துகளை உருவாக்குகிறார்கள். இஸ்லாம் நமக்கு புதிய இபாதத்துகளை உருவாக்க சொல்லவில்லை.
ரஜபில் உம்ரா செய்வது சரி, ஆனால் ரஜபில்தான் உம்ரா செய்ய வேண்டும் என்று அதை குறிப்பிட்டால் அது பிதஅத்தாகிவிடும். ரஜபுக்கு என்று தனிப்பட்ட நமாஸ், தனிப்பட்ட அமல்கள் கிடையாது. ஹதீஸில் இருப்பதை மட்டுமே நாம் பின்பற்ற வேண்டும். ரஜபின் அழகு என்னவென்றால் அதிகமாக பாவங்களை தவிர்ப்பது, அதிகமாக நல்ல செயல்களை செய்வது, முழு மாதமும் நாம் என்ன செய்கிறோம் என்பதை கவனமாக இருப்பது. பலர் ரமலானை உடலால் அடைகிறார்கள், ஆனால் ஆன்மீகமாக காலியாக உணர்கிறார்கள். உடல் நோன்பில் இருக்கும், ஆனால் உள்ளம் சோர்ந்திருக்கும். இதற்கு காரணம் தயாரிப்பு இல்லாமை. ரஜப் மற்றும் ஷாபானில் நீங்கள் உங்களை தயார் செய்திருந்தால் ரமலானில் நீங்கள் ஏற்கனவே தயாரான நிலையில் நுழைவீர்கள்.